காலி ஆயிடுச்சு.
நானோ நின்று நடனம் செய்தேன். நந்தி தேவனோ மத்தளம் கொட்டிடம், அந்த நந்தி தேவனோ மத்தளம் கொட்டிடம், நந்தி தேவனோ மத்தளம் கொட்டிடம், முன்முந்திகள் யாவரும் யாவரும் போட்டிடம்.
ஏய், அம்மா சொல்ல வீடியோ எடுறா.
அகிலம் லோகநாதன் அம்பாலன் தன்னை இல்லாத பரமநாதன். நந்தீசா,
ஓ மர ஓரக்கரா அருவாக்கரா அருவாக்கரா.
என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் நந்தீசா?
அதாவது நீ வந்தாவே சொல்லுவாங்க இல்லையா, உன் நாமதேயம் அருவாக்குறா அருவாக்குறா அருவாக்குறா.
எப்படி? அப்படி கிடையாது.
சொம்பாலிங்க சொம்பா காணோம் சொம்பா காணோம்.
உள்ள இருக்குண்டா.
அது அந்த சொம்பு இல்லை, யார் சொம்பு?
எப்படி என்றால் நீ சொல்லக்கூடிய வார்த்தையை பார்த்தால் அப்படி வர்ணிக்க கூடாது.
ஆ ஆ ஆ
அரோகரா அரோகரா என்று வர்ணிக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமாம்.
அதோ இப்போ சொம்பு. ஆ சொம்போலிங்க சொம்போலிங்க.
ரொம்ப இல்லவா? எல்லாமே வாத்தியார் பண்ற வேலை இந்த வேலை. சம்போலிங்கா.
அப்படியா?
ஆமா.
சரி, அரை
ஏய் அரோகரா.
ஆ சரி. ஏம்மா எல்லாரும் தயவு செய்து சொல்கிறேன், நான் தண்ணி போட்டு கூட ஏழலை, நான் தண்ணி போட்டு நீங்கள் ஏழலை, நான் நானும் சரியாக
தண்ணி போட்டா எப்படி அவங்க எழுவாங்க?
அது இல்லைங்க, தண்ணி அவங்க மேலே போட்டு அவங்க ஏழலை. இப்பயாவது எழுந்துக்குங்க. தயவு செய்து சீக்கிரமாக சாப்பாடு செஞ்சு பாக்ஸில் போட்டு ரெண்டு லிட்டர் கேனில் தண்ணி பிடிச்சி எடுத்துக்கிட்டோம்னா நேராக போய் புளியாமத்தான போட்டு தூங்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ஆள் வந்தாச்சு.
தூங்குற இடம் அங்க இருக்குது,
எதுக்கு?
ஆ தூங்குற இடம் அங்கே இருக்குது, இங்கேயா தூங்குறோம்.
தூங்குற இடம் அங்க இருக்குது. இங்கே ஏன் தூங்குறீங்க?
புளியாமத்தான போய் படுத்துக்கிட்டு போனா அழ அது ரெண்டு லிட்டர் கேனை வச்சு அழகாக தலைக்காணி வச்சு படுத்துட்டு போனா பாண்டு பாட்டுக்கு அங்கே கிடக்கும், மண்வேட்டி பாட்டுக்கு இங்கே கிடக்கும், நம்ம பாட்டுக்கு படுத்துன்னு தூங்கலாம். ஏரி வேலைக்காரன் வந்தால் எழும்போம்.
எங்க இருக்கின்றார் ஏரி வேலைக்காரர்?
யாரு? நீதான்.
அடாங்க.
டேய் நந்திசா, என்னை பார்த்து என் வண்ணத்தால் இருக்கின்றது நான் ஏறி வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு எதை வச்சு சொல்றேன்?
அதான் பொம்பளைங்க நல்லா முள்ளு செடி வெட்டி வெட்டி போறது, அது இவனுக்கு தூக்கி தூக்கி போறது கப்பு வச்சு நிற்கிறியா?
ஓ, இதை பார்த்தா முள்ளடிக்கு அதை முள்ளு தூக்கி போடுற கப்பு இது.
ஆ
சரி, இது படி தூக்கி போட்டு வா. எப்படி என்றால்
இதை போய் பிடிக்க முடியாதா? ஏய் வெயிட் ஆகுதாயப்பா. இருந்தாலும் நம்ம சைஸ் பெருசு தான், அடிச்சு
இது எப்படி என்றால் என்னை தவிர இடபாகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய உமாமகேஸ்வரியை தவிர யார் ஒருவன் அதை
உன்னை தவறா. ஏய் ஆ
லோகேஷ்
தொடுகிறார்களோ அவனை குடும்பமே விளங்காம போய்விடும்.
பாக்குறது வந்து வந்து உட்காந்துனா எப்படி பாப்பாங்க?
அதுக்கு என்னடா பார்க்கணும்? வயிறு பிடிச்சி காசா அதை பிடிச்சா குடும்பம் வேலை காலத்துங்க.
படு இப்படி சாப்பிடு. சரி படு.
ஆல்ரெடி நம்ம குடும்பம் விளங்காத தான் கிடக்குது. போனால் தொடப்படியாக உழுது. இல்லை இருக்கிறதுலையே நம்ம குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை. டெய்லியும் ஆட்டோ ஆட வந்தாங்க.
ஆமா, இங்க ஆட்டோட வந்துட்டா அப்புறம் ஸ்டேஷன்ல பதிமூணாயிரம் ரூபாய் கட்டுறேன்.
ஏய் நான் நாத்துக்கு ஸ்டேஷனில் பதிமூணாயிரம் காட்டுறேன். பொண்ணை எதிர் வீட்டுக்காரன் போனால் பொண்ணு அடிக்காத என்ன பண்ணுவாங்க பொண்ணு?
நந்திசா, இது என்ன தெரியும்?
ஏடா ஏடா என் டிரைவரை கூப்பிட்ற மாதிரியே கூப்பிட்டாங்க.
இது என்ன தெரியுமா?
ஆ
நடுவில் இருப்பதோ நாராயணன்,
நடுவில் இருப்பது நாராயணன்.
இடது பக்கம் இருப்பதோ யாரு?
யாரு?
பிரம்மதேவன்.
பிரம்மதேவன்.
ஆமா, வலது பக்கம் இருப்பதோ இந்த பரமக்கடவுள்.
ஆ ஆ
சரியா? இது இது தொட வேண்டுமானால் ஒரு தகுதி வேணும் உனக்கு.
பயா இதுல எனக்கு ஒரு சந்தேகங்க.
எப்படி
ஏன்னா நாராயணன் யாராவது பிரம்மதேவன் ஈசன் தான் வளைஞ்சிட்டு இருக்குது.
நந்திசா?
ஓ போட்டு விடு.
வீணான வார்த்தைகள் போகட்டும். இந்த சபையை பார்த்தாயா?
பார்த்து கற்றோர் கருணை உற்றோர் நம்மளை பெற்றோர்.
கற்றோர், கருணை உற்றோர், நம்மளை பெற்றோர். ஆமா, மாபெரும் மக்கள் சபை, மாபெரும் மக்கள் சபை அமர வேண்டுமானால் எத்தனை பேர் அமர்ந்திருக்கின்றார்கள்?
ம் ஆமாம்மா. ஆ இப்போ என்ட்டு வரட்டா?
நான்கு வண்ணத்தார வந்திருக்கக்கூடிய சபை.
ஆமாம் ஆமாம்.
மாதா, பிதா, குரு, ஆலயத்தில் ஒரு தெய்வம், கரை கடல் போல் கட்டுப்பாடு, அரபு கடல் போல் அடக்கம், செங்கடல் போல் சிறப்பு, சிறப்பு, பெருங்கடல் போல் பெருமை.
மாதா பிதா குரு தெய்வம், கட்டுப்பாடு, அடக்கம், செருப்பு, சிறப்பு, பெருமை.
இந்த மாபெரும் மக்கள் சபை முன்பதாக நான் ஒருவன் வந்தேனே, நான் யார்?
ஆ வந்தையே யார் சேர்ந்தவர்?
இந்த நாட்டை சேர்ந்தவன். என் பெயர் விளக்கம் என்ன தெரிந்தாயா?
நீ சொன்னால் தெரிந்து கொள்வேன் சாமி.
அப்படியா?
ஓடியா பார்க்கலாம்.
ஆகட்டும். நான் கைலாச வாசானிடம் நான் வந்தேன். நான் கைதனில் மாம்பழம் துயரம் பூண்டவன், கைதனில் மாம்பழம் துயரம் பூண்டவன், கைதனில் மாம்பழம் துயரம் பூண்டவன், கைதனில் மாம்பழம் துயரம் பூண்டவன். நான் ஒயிலாச சாரிதான் நான் வாரேன் வாரேன்.
கைலாச
நான் கைலாச வாசன் வந்தேன் கந்தன் கணேசன் தந்தை.
டேய் வண்டி இதை பார்க்கணும், ஓடு. வண்டி வண்டி வண்டி.
நான் கைலாச வாசன் வந்தேன் கந்தன் கணேசன் தந்தை.
எனக்கு ஒரு பிஸ்கட் கூட.
நான் கந்தன் கணேசன் தந்தை. ஆரிய சோதிய நீதியமானவன், ஆரிய சோதிய நீதியமானவன், ஆரிய சோதிய நீதியமானவன், கேட்டவருக்கு வரமும் தந்தவன். நான் கங்கையா ஜாடையில் வைத்தான் நாதன். மங்கை கீழாவாதம் தந்த நல்ல போதன் போதும். நான் கங்கையில் வைத்தான் நாதன். நான் மங்கை கீழாவாதம் தந்தேன் நல்ல போதன் போதும். ஆதி சோதியா எங்கும் நிறைந்தவன், ஆதிய சோதியா எங்கும் நிறைந்தவன், ஆதிய சோதியா எங்கும் நிறைந்தவன், கேட்டவருக்கு வரமும் தந்தவன்.
என்ன பண்ற? என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் நந்தீசா?
நீ கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் உரைத்துக் கொண்டிருக்கிறேன் மா சுவாமி.
இந்த ஈசனை பார்த்து மதிக்காத காரணத்தினால்
ஆனால் காலையில சம்பளம் ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா.
வீடியோ தானே.
பார்த்தால பணம் பணம் பணத்துக்கு அழியாது.
பணம் இல்லை நான் மட்டும் இங்க வந்து ஆட்டம் ஆடுவார் பாரு.
எப்படி என்றால் ஒரு நாள் தினத்திலே பார்த்தால்
ஓ தினத்திலே ஓ தின நாளிலே பார்த்தால் ஆ உழுவன் என்றால் உழவன்.
உழவன் ஒருவன் இருந்தாலும், உழவன் என்றால் யார்? விவசாயி.
ஓ விவசாயியா?
ஆமா, உழவன் ஒருவன், குசவன் ஒருவன் இருந்தாலும்,
ஆ ஓ குசு
கொசவன் என்றால் சட்டிப்பானை செய்யக்கூடியவர்கள்.
அவன் கூப்பிடுவான்.
எப்படி சட்டிப்பானை செய்யக்கூடியவர்கள்?
ஓ செட்டிப்பானை செய்யறவன்.
கொசவன் ஒருவன், உழவன் ஒருவன் இருந்தாரா.
ஆ
அந்த தினத்திலே பார்த்தால் உழவனுக்கோ பார்த்தால் ஆலயத்துக்கு செல்லக்கூடிய பழக்கமே கிடையாது.
ஆ ஆஹா கிடையாது.
எந்த ஒரு தெய்வத்தும் நம்பிக்கை கிடையாது. ஒரு நாள் தினத்திலே பார்த்தால் ஒரு
ஆ
ஏ கை கீழ விடு திவ்யா.
நான் ஒரு உருவ முனிவராக உருவமாறி நேரடியாக அந்த உழவனிடத்தில் சென்று எப்போது பார்த்தாலும் நிலத்தில் விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றாய், ஒரு நாளைக்காக ஒரு ஆலயத்துக்கு சென்று சிவபெருமான் நாமத்தை அவன் நினைத்தது உண்டானால் உனக்கு எந்த ஒரு தீங்கும் வராது அப்படின்னு தெரிவிக்கின்ற போது ஒருபோது என்னால் முடியாது, எனக்கு இருக்கப்பட்ட வேலையாகப்பட்டது அதிகமாக இருக்கின்றது, ஒரு நாளும் இந்த வேலையை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ வராது. ஆ முடியாது. ஆ போக முடியாது.
சரி, ஆலயத்துக்கு செல்ல வேண்டாம், இருக்கக்கூடிய இடத்தில் எங்க தொழில் பண்றியோ அந்த இடத்துல போட்டோ வைத்து கூட பூஜை பண்ணலாம் இல்லையா அப்படின்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா. ஆ ஆ ஆ
கேட்கின்ற போது அதுக்கு எனக்கு டைம் இல்லை. சரி, சிவபெருமான பார்த்தால் சுடுகாட்டில் பிறந்த சாம்பல் இருக்கும், அது வந்து விபூதி என்று பெயர்.
ஆ ஆ ஆமா ஆமா.
அந்த விபூதியை எடுத்து நெத்தியில் போட்டு பூசிக்கொள் அப்படின்னு கேட்டேன்.
ஆ ஆ அவர் குத்தாதம்மா.
பணத்தை பார்த்த உடனே எல்லாமே மறந்து போச்சு அவனுக்கு. எப்படி அந்த அந்த சாம்பல் என்ன திருநீர், அந்த திருநீரை எடுத்து நெத்தியில் அணிந்து கொண்டால் உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எப்பவுமே வராது அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ திருநீர். ஆ ஆமா.
சொல்லுகின்ற போது அதுக்கு எனக்கு டைம் இல்லை, என்னால முடியாது என்று தெரிவித்தான்.
ஆ ஆ ஆ ஆ
தெரிவிக்கின்ற போது சரி, உன்னால் முடியாது என்றால் டெய்லி ஒரு நாளைக்கு இல்லாம ஒரு நாள் இல்லாம யார் திருநீர் வைத்துக் கொண்டு இருக்கின்றார்களோ அவர் முகத்தை பார்த்து விட்டு நீ அப்புறம்
ஆ ஆ ஆ ஆ ஆ உண்மைதான்.
விவசாயம் செய் அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ ஆ
எதிர் வீட்டுல கொசவன் இருக்கிறான். கொசவனுக்கு பார்த்தா சிவபக்தர்.
சிவபக்தர், சிவபக்தி அதிகம்.
ஆமா, சிவபக்தர் அதிகம்.
ஆ ஆ ஆ
அவனை பார்த்தா எனி எனி டைம் விபூதி இல்லை அணியாமல் ஒரு நாள் இருக்க மாட்டார்.
இருக்கக்கூடாது.
இவன் என்ன செய்வது?
ஆ
நிலத்துல போயிட்டு இந்த மாதிரி ஏறு ஓட்டி பயிர் வச்சுட்டு நேராக வரத்து அவன் மூஞ்ச போய் பார்த்துட்டு தான் சாப்பிடுவான்.
ஆ ஆ ஆ
ஒரு நாள் பார்த்தா இவன் சாப்பிட முடியல. என்ன காரணம்?
ஆ என்ன காரணம்?
எதிர் வீட்டுல கொசம் இல்லை.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்மா.
அவன் எங்க போயிருக்கிறான்? ஒரு இடத்துக்கு மண்ணு எடுக்க போயிருக்கான் சட்டி செய்யறதுக்கு. இவன் என்ன பண்ணா, இங்கிருந்து ஓடினான்.
ஆ
ஓடி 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 பார்த்தாக்கா கொசம் ஒரு இடத்துல மண்ணு எடுத்துட்டு இருக்காரு.
ஆ ஆ ஆஹா யாருக்கு?
மண்ணு நோண்டும் போது பெரிய ஒரு புதையல் கட்சிக்கிச்சு அவருக்கு. யாருக்கு? அந்த கொசவனுக்கு ஒரு புதையல் கட்ச உடனே யாருமே பார்க்கல, நம்ம ஒண்டி எடுத்துட்டு போயிடலாம், என்னத்த பொதியில நம்ம ஒண்டி எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்ல சந்தோஷமா இருக்கிறான்.
கொசவனுக்கு. ஆ ஆ ஆ புதையல். ஆ ஆமா.
இவன் போய் டக்குன்னு நிற்கிறான். இவன் போயிட்டு அந்த பொதியில பார்க்கல, போயிட்டு மூஞ்ச போட்டு பார்த்துட்டு ஒரே ஓட்டம் வீட்டுக்கு ஓடி வந்துட்டான்.
ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ
நம்ம திருநீரை பார்த்தாச்சு, அதனால நேரா வீட்டுக்கு வந்துடலாம், போய் நம்ம சாப்பிடணும், பசியோட இருக்கிறோமே. ஓடி வந்துட்டான். அந்த கொசவனுக்கு என்ன பயம் தெரியுமா? நம்ம பொதியில யாருக்கும் தெரியாம நம்ம ஒண்டி எடுத்துக்கலாம்னு பார்த்தோம், இவன் வந்து பார்த்துட்டு போயிட்டானே.
ஆ ஓ, கொசவனுக்கு புதையல கட்சிச்சு கிணத்துல.
ஆமா,
கிணறு வெட்டும் போது கொசவனுக்கு புதையல கட்சிச்சு.
கிடைச்சிருச்சு.
இவன் என்ன பண்ணா, அவருடைய திருநாம இது பட்டியை பார்க்கலான்னு போனது. கொசவரே நான் நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னது.
ஆ தெரிவித்த உடனே திருநீரை பார்த்து விட்டு வீட்டுக்கு வந்து விட்டான்.
இவர் பார்த்தது எதை? பட்டிய. ஆ ஆ ஆ ஆ இவன் வேற பாத்துட்டேன்ட்டானே.
வந்த உடனே அந்த கொசவனுக்கு பயம் வந்து விட்டது. நம்ம ஒரே ஆள் சாப்பிடலாம் நினைச்சோம், இவன் ஒருத்தன் வந்து பார்த்துட்டானே, இவன் பார்த்துட்டு போய் யாருன்னா சொன்னா என்ன பண்ணோம், அந்த பங்கு ஜாஸ்தி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அந்த இருந்த எவ்வளவு பொன் பொருள் எவ்வளவு இருந்துச்சோ சரிபாகமா போட்டு உழவனுக்கு ஒரு பங்கு, குசவனுக்கு ஒரு பங்கு கொடுத்தார்கள்.
ஆ ஆமா ஆமா. ஆ இருந்துச்சா? ஆ அவனுக்கு கொடுத்துட்டான். ஆ ஆ ஆனா பார்த்தது இவன் என்னவா, அவன் நெத்தில இருக்கிற பட்டையை தான் பார்த்தான். ஆனா இவன் பதிலா பார்த்தான்னு சொல்லி நினைச்சுக்கிட்டான்.
எப்படி என்றால் சிவபெருமான் அணியக்கூடிய விபூதியை பார்த்ததற்கே பாதி பங்கு வந்தது.
ஆ ஆமா.
சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்றால் எவ்வளவு கிடைக்கும்?
ஆ ஆமா ஆமா.
அன்னியோட உலகத்தையே விட்டான். எனி டைம் சிவன் கோயில்ல இருக்கிறான்.
ஆஹா, நானாலும் அந்த மாதிரி அந்த கோயிலுக்கான வரமாட்டேன்.
ஏன்?
ஏன்னா எனக்கு குலதெய்வம்னு ஒன்று இருக்குது.
யாரு
என் குலதெய்வமே என் கூச்சார் தான்.
தம்பி நந்தீசா, இப்போது விளக்கம் அறிந்தாயா?
ஆ ஆண்டவா, விளக்கம் அறிந்து கொண்டேன்.
எப்படி?
நீ சொல்லு.
கையில மலையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய ஏண்டாய்க்கு பதினோரு நேத்திரம் அடைத்த முக்கந்தாகிய பரம கடவுள் அழைப்பார்கள்.
ஆமா, படைத்த ஓ பரம கடவுள், பரம கடவுள் சொல்லிவிட்டாயே.
ஆமா,
சரி, அப்படி இருந்தாலும் வந்த நோக்கம், மற்ற நோக்கம், மற்ற வரலாறு.
இருந்தாலும் அப்படியா?
ஆ
நான் ஏறுவாகனம் காளை அது மாதே.
நீ மட்டும் போனீங்கன்னா போதுமா?
ஏன்டா
நான் ஏறுவாகனம் காளை
மூணு பேர் எல்லாம் குரங்கு மாதிரி உக்காந்துக்கிறீங்க பெஞ்சுக்கு.
ஏய், மூணு பேர் உக்காந்து. ஓ, எல்லாம் உன் கூட படிக்கிற பசங்களா? உன் கிளாஸ்மேட் யாரு? ஐயோ சூப்பர்.
பயத்தாரதான் நீ அடிச்சுட்டே. நான் அப்பயே சொல்லி சொல்லிதான் உங்களுக்கு பைத்தியக்காரனா?
நான் பைத்தியக்காரனா? நான் பைத்தியக்காரனா? நான் பைத்தியக்காரனா?
நான் ஓடி ஒளிந்தாதோன் அறிவேலா காடு.
நான் பைத்தியக்காரனா?
ஏன் எழு, நான் படுக்கணும் அங்க.
இதா உ உங்க உங்க மாமாவை நல்லா வீடியோ பிடி.
நான் கையில் எடுத்தாதோ
உனக்கே மாமானா?
ஆ,
நவுறு அப்படி. டேய் கொஞ்சம் நவுறு கொஞ்சம்.
நான் கையில் எடுத்தாதோ
அசிங்கப்படுத்துறேண்ணா.
எடுத்தாதோ
அக்காலை ஏறுவேன், அம்மாளை கைப்பிடிப்பான்.
சூப்பர் முறை சாமி. அக்கா மேலே யார் மாமன் கம்முட்டு போனான், அம்மாவை போய் கை பிடிச்சி அப்பங்காரன் கம்முட்டு போனான்றான்.
வீடியோ போடுமா இல்லை உன்னை எடுக்கணும்னு தெரியல.
என்னையா சாமி இங்கெல்லாம் கடவுளாயே
இங்க இடம்
வீடியோ ஆஃப்
நீ
ஏன்
பண்ணுறேன், வீடியோ ஆஃப் பண்ணுறதா இல்லை உன்னை
அக்கா மேலே போய் ஏறணும்?
நான் போய் கேட்க
ஓட்டுமா அப்படின்ட்டு.
அப்படி கிடையாது,
உன்னை பார்த்து எல்லாம் கற்றுக்க போகிறாங்க.
இடம் பிடிச்சி வச்சுக்கோ.
இந்த ரெண்டு பேர் தான் கரெக்டாக கற்றுக்குவாங்க. எல்லாத்துக்கும் பாதினே இருக்கிறாங்க.
அப்படி கிடையாது. அக்காலை ஏறுவேன் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன
வீடியோ ஓட்டுமா இல்லை கட் பண்ணட்டுமான்னு கேட்டு
நான் ஏறு வாகனமா பார்த்தால் காளை மாடு,
காளை மாடு
ஐ உக்காந்துட்டேனே.
காளை பக்கத்துல என்ன சொல்லுவேன்? காளை
உட்காருங்க, எட்டி உதைக்கிறேன்.
இக்காலை ஆ அக்காலை
காளை தூரம் வந்தா அக்காளை. அக்காளை ஏறுவான், அம்மாளை கைப்பிடிப்பான்.
அக்காலை ஏறுவ சரி, காளை மேலே ஏறுவ, அம்மாவை கை பண்ணு.
காசுல கூட பஜ்ஜி வாங்கி தரலாம்.
எந்த மாலை? எங்க மாலைவா?
கேட்டு பேசிக்கிறேன்.
உனக்கு ஏதோ ஆகி போய்க்குது, எவ்வளவு மாதிரி இருக்கிறான். அப்படி கிடையாது.
ஆ
என் இடபாகத்தில் வைத்திருக்கக்கூடிய யார் உமாமகேஸ்வரியை கைப்பிடித்து காளை மீதல் ஏறி கைல மலையை சுற்றி வருவோம்.
ஆமா. ஆ ஆ ஓ அப்படியா?
ஆமா, பார்வதி அம்மையார்.
அம்மா அண்ணா பார்வதி அம்மாவா? ஆகட்டும் சாமி.
அடுத்தது ஆ
ஆ சரி, ஓ கையில் எடுத்த திருவோடு அது ஏதோ பிச்சை எடுத்துக்கோ விட்டுரு, நீ பிச்சைக்காரன்.
ஆ சரி.
ஓடி வளர்ந்த ஐவேலங்காரன்றிய ஏன் செம்மாறு கட்டைக்கு போய் மாட்டிக்கிட்டியா?
ஆ
அதனால காட்டில் ஒழிஞ்சிட்டு இருக்கிற. நம்ம ரெண்டு பேரும் கதையும் எல்லாருக்கும் தெரியுமா?
நந்தீசா, அப்படி கிடையாது.
கட் பண்ணிட்டு கொடு.